அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய, நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இந்த தீபாவளி மலர் போடுறதுக்காக திரு பரணிதர், ஸ்ரீதர், அவருடைய ஒரிஜினல் நேம் ஸ்ரீதர்னு பேர். பெரியவாள்கிட்ட ரொம்ப வருவார், பெரியவாள்கிட்ட பக்தி உண்டு. ஆனந்த விகடனில் தீபாவளி மலருக்கு பெரியவாளுடைய ஆசி செய்தி, ஆசீர்வாத செய்தி வாங்கணும். சரின்னு பரணிதரனும் இன்னொருத்தருமா பெரியவா அப்போ இளையாத்தங்குடியில் இருக்கு. சரின்னு இவர் வந்து இளையாத்தங்குடிக்கு ஒரு இவரும் ஸ்ரீதரனும், அதாவது பரணிதரனும் ஒரு அவரோட சேர்ந்து இன்னொருத்தவரும் கிளம்பி இளையாத்தங்குடிக்கு பஸ்ஸை பிடிச்சி போகிறான். காத்தால போய் இறங்குறா இளையாத்தங்குடியில். இறங்கின உடனே பரணிதரன் சொல்கிறார், அங்கே ஒரு டீ கடை இருக்குப்பா, ரொம்ப பெரிய சின்ன ஊர் தான் இளையாத்தங்குடி, இப்போவுமே சின்னதாக தான் இருக்கும். அப்போ அந்த 60களில் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஏதோ சின்ன ஒரு டீ கடை இருந்திருக்கு. பரணிதரன் சொல்கிறார், மடத்துக்குன்னு போயிட்டா அப்புறம் நமக்கு காஃபி கீஃபி கிடைக்காது, பெரியவாள்கிட்ட பேச உக்காண்டா அப்புறம் நமக்கு காஃபிக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால் காஃபியை குடிச்சிட்டு போயிடுவோம் நம்ம அப்படின்னு இவா ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அந்த டீ கடையில் போய் ஒரு கொஞ்சம் காஃபி குடிக்கிறான். ஆளுக்கு ஒரு கப்பு காஃபி குடிச்சிட்டு என்ன பண்ணுறான், அப்புறமா பெரியவா இளையாத்தங்குடி பெரியவா இருக்கிற இடத்துக்கு வரான். வந்து குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டும் ரெண்டு பேருமா போய் பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறான். பெரியவா வந்து எங்கில்ல, பெரியவா வந்து அப்போ குளத்துல குளிச்சுட்டு இருக்கா. பெரியவா அங்கே போகிறா, குளத்தங்கரைக்கே போய் நமஸ்காரம் பண்ணுறான். எப்போ வந்தே அப்படின்னு ஸ்ரீதரனை பார்த்து கேட்குறார், அதாவது பரணிதரனை பார்த்து கேட்குறார். இப்போ தான் வந்தேன் காத்தால பஸ்ஸில் அப்படிங்கிற. என்ன விஷயம்? இல்லை, தீபாவளி மலருக்காக ஆசீர்வாத செய்திகள் வாங்கிட்டு வர சொல்லி வாசன் அமிச்சார் அப்படிங்கிற. உடனே பெரியவா அதெல்லாம் விட்டா, நீங்கள்லாம் கலப்பாக வந்துருப்பேள், காஃபி குடிச்சோளோ அப்படிங்கிறா. திடீர்னு பெரியவா காஃபி குடிச்சோளோன்னு இவாளுக்கு ஷாக் ஆகிடுறது. இவா பஸ் ஸ்டாண்டில் காஃபின்னா குடிச்சிட்டு வந்திருக்கா, பரவாயில்ல இருக்கட்டும், வந்த காரியம் முக்கியம் அப்படின்னு இவர் சொல்கிறார். இல்லை இல்லை, பாவம் ராத்திரி முழுக்க பஸ்ஸில் வந்திருக்கேன், நீ தலையெல்லாம் வலிக்கும், அப்புறம் வேறு மடத்துக்கு வந்தால் காப்பியே குடிக்க முடியாமல் போயிடும், என் கூட வேறு பேச ஆரம்பித்து நான் பேச பிடிச்சிட்டேன்னா உங்களுக்கு காஃபி கிடைக்காது, இத்தனையும் சொல்கிறா. இவாளுக்கு மனசில் உள்ள குத்துறது, இவர் என்னடா இது பஸ் ஸ்டாண்டில் பின்னாடி ஒட்டு கேட்ட மாதிரியே எல்லாம் பேசுகிறாரேன்னு இவருக்கு இருக்குது பரணிதரன். அதனால் நீ காப்பி குடிக்கணும். இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், இல்லை இல்லை நீ குடி அப்படின்னு இப்படி சொன்ன உடனே இவர் வழியில் ஒரு ஸ்டேஜில் இல்லை நாங்கள் குடிச்சிட்டோம் அப்படிங்கிற. என்ன குடிச்சிட்டியா? உனக்கு யாருக்கு இங்கே இளையாத்தங்குள்ள காஃபி போட்டு கொடுத்தா அப்படிங்கிற பெரியவா கேட்குறா. இல்லை பஸ் ஸ்டாண்டில் ஒரு கடை இருந்தது. கடையா அப்படிங்கிற. ஆமாம் கடையில் குடிச்சிட்டோம். ஐயோ அந்த கடையிலையா? ஐயா அங்கே நன்னாவே இருக்காதே அப்படிங்கிறா பெரியவா. இவருக்கு எப்படி தெரியும் நன்னாவே இருக்காதேன்னு? இவர் காஃபி குடிச்சு பார்த்தாரா? நன்னாவே இருக்காதேன்னு அப்படிங்கிற. நீ ஒன்று பண்ணு, கோவிலுக்கு போ, இளையாத்தங்குடியில் கோவில், அந்த பிரகாரத்துக்கு பின்னாடி ஒரு பிள்ளையார் சன்னதி இருக்கும். சன்னதி ஒட்டி பின்னாடி ஒரு கடை இருக்கு, பின்னாடி உடனே இருக்கும், தட்டி போட்ட மாதிரி இருக்கும். அந்த கடையில் காஃபி பிரமாதமாக இருக்கும், போய் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிற. இல்லை பரவாயில்லைங்கிற, விடுறதா இல்லை அவர் பெரியவா, காஃபி குடிச்சே ஆகணுங்கிறா. அங்கே போனால் அவனுக்கு கொடுக்க மாட்டா, நான் சொன்னேன்னு சொல்லு அப்படிங்கிறான். சரி வழியில் பெரியவா சொல்லிட்டா நம்ம போய் காஃபியை குடிக்காமல் இவர் விடமாட்டார். அதுக்கு இவர் வந்து ஆசீர்வாத செய்திக்கு வர அந்த டாப்பிக்கே வரமாட்டேங்கிற, காஃபி டாப்பிக்லேருந்து வெளில வரமாட்டேங்கிறா பெரியவா. சரி வழி இல்லைன்னு சொல்லிட்டு இவரும் அந்த கோவிலுக்கு போகிறார். ஓன்னு இருக்குது அந்த கோவில், இது எங்கேடா தேடுறதுன்னு பார்த்தா ஒரு பிள்ளையார் சன்னதி, பின்ன பின்ன ஒரு தட்டி மாதிரி இருக்குது, ஒரு வீடு மாதிரி இருக்குது. அது உள்ளேருந்து போக போகிறா. உள்ளேருந்து ராமேஸ்வரம் விஸ்வநாதையர்னு அந்த காலத்தில் இருந்தார் மடத்தில். மடத்தில் இல்லை, ராமேஸ்வரம் பாடசாலையை பார்த்துட்டு இருந்தார் அவர். எனக்கே தெரியும் அந்த மாமாவை. எங்கள் அம்மாவோட குழந்தைகள் ராமேஸ்வரம் போன போதெல்லாம் தெரியும். அப்புறம் மெட்ராஸ்க்கு வருவார், ஆற்று கூட வருவார். ராமேஸ்வரம் விஸ்வநாதையர்னு பேர் அவர். அவரே இறங்குறார், விசு மாமா இறங்குறார். என்ன ஸ்ரீதரா நீ வந்திருக்கே அப்படின்ற. ஆமாம் நான் தீபாவளி மலருக்காக வந்தேன் அப்படிங்க. ஸ்ரீதர் அதாவது பரணிதரனே எல்லாருக்கும் மடத்தில் தெரியும். என்ன ஸ்ரீதரா நீ வந்திருக்கேன், எப்போ வந்தேன்? நான் இப்போ தான் வந்தேன். என்ன வேணும் உனக்கு, இங்கே வந்து நிற்கிறேன்? இல்லை காஃபி வேணும். காஃபியா? இன்னும் மடத்தில் வந்து காஃபி கிஃபிங்கிற நீ அப்படிங்கிறார் விசுமாமா. இல்லை இங்கே காஃபி கடை இருக்கான், பெரியவா சொன்னால், பெரியவா சொல்லி இங்கே காஃபி கொடுப்பாளாம், பெரியவா சொன்னாதான் கொடுப்பாளாம். காஃபி பெரியவா சொன்னாலும் இவருக்கு பக்கு பக்குங்கிறது விசுமாமாக்கு. அது ஆக்சுவலாக கடையே இல்லை, மடத்தில் இவ அணுக்க தொண்டர்கள்லாம் தங்குறதுக்கான இடம், ஏற்பாடு பண்ணப்பட்ட இடம் அது அந்த இளையாத்தங்குடியில். அதில் இவா பெரியவாளுக்கு தெரியாமல் ரகசியமாக காஃபி போட்டு குடிச்சுட்டு இருக்கான் மடத்துக்கறான்.
அதுதான் வந்து பெரியவா அங்கே ஒரு காஃபி கடை இருக்குது, நான் சொன்னேன்னு சொல்லி உனக்கு காப்பி கொடுப்பான். எப்படி இவா என்னமோ நினச்சிட்டு இருக்கா மடத்துக்காரா, பெரியவாளுக்கு தெரியாமல் பிள்ளையாருக்கு பின்னாடி உட்காந்து காப்பி குடிக்கிறோம் இல்லையா? அது வந்து பெரியவாளுக்கு அது தெரியாது. அதுதான் இவரை வெட்டு வேணும்னே அமிச்சு நான் சொன்னேன்னு சொல்லி உனக்கு காப்பி கொடுப்பான். அங்கே ஒரு காப்பி கடை இருக்கான். எப்படி பாருங்க பெரியவாளுடையது, அவ காப்பி கடை இருக்குது, போய் காஃபி குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு வானோடனே இவருக்கு தூக்கி வாரி போடுறது விசுமாமாக்கு. ஏ இங்கே காஃபி போடுறது எப்படி பெரியவாளுக்கு தெரியும் தெரியலையே அப்படிங்கிறா பெரிய விசுமாமா. அப்புறம் அவளுக்கும் சேர்ந்து ஒரு காஃபியை கொடுத்து அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம்தான் இவர் வந்து தீபாவளி மலருக்கான ஆசீர்வாத செய்திகளை சொன்னாராம். இவா கடையில் காஃபி குடிச்சிருக்கா, அதையும் தெரிஞ்சுன்னு இருக்க. மடத்துக்கு போனால் பெரியவாளோட பேச போனால் நமக்கு காஃபி கிடைக்காதுன்னு சொன்னதையும் சொல்கிறார். என்னோட பேச உட்காண்டா உங்களுக்கு காஃபி கிடைக்காது அப்படிங்கிற. அதே மாதிரி மடத்துக்காரா அங்கே காப்பி போட்டு குடிக்கிறாங்கிறதையும் தெரிஞ்சுன்னு இருக்கார். என்ன சர்வங்கன்கிறது எப்படி தெரியறது? இந்த காஃபி விஷயத்தில் என்ன பாடுபடுத்திருக்கார் பாருங்க பரணிதரனை. அதுக்கப்புறம் தான் அந்த ஆசீர்வாத செய்திகள்லாம் தீபாவளி மலருக்காக கொடுத்தாராம் பெரியவா. அதே மாதிரி இந்த காஃபிலே இன்னொரு காஃபி மேட்டர் இருக்குது. கர்நாடகாவில் பெரியவா ஒரு இடத்துல தங்கியிருக்கா. அங்கே பின்னாடி தோட்டத்தில் ஒரு ஓரத்தில் அடுப்பை வச்சுட்டு இவ பாலை காய்ச்சி ஃபில்டரில் டிகாஷன் போட்டுட்ருக்கான். பெரியவா வந்துட்டான் அந்த பக்கம். இந்த பெரியவாளோடையே குமரேசன் மாமாவோ யாரோ வரா. அங்கே வந்து பாலு மாமாவோ யாரோ போட்டுருக்கா. இல்லை பாலு மாமா பெரியவாளோட வரா, குமரேசன் மாமா ஏ பெரியவா வரா பெரியவா வரா பெரியவா வரா அப்படின்ற. இவன் காஃபி போடுறது தெரிஞ்சு போடுமேன்ட்டு. அதனால டக்குன்னு என்ன பண்ணுற, காப்பியை காலா அந்த டிகாஷனை காலால் எடறி விட்டுறாரு. அந்த செடி பக்கம் போய் சாஞ்சு விட்றது. அந்த டிகாஷன் செடியில் கொட்டி விடுறது. அப்போ தெரியாது பெரியவாளுக்கு, இது பாலை பார்த்தோன்னே பாலை தான் காய்ச்சின்னு இருக்கோன்னு சொல்லலாமே அப்படிங்கிறதுக்கு யார் அவர், யார் சர்வங்கன், அவருக்கு தெரியாதான். வேற ஏண்டா டிகாக்ஷனை நீ கொட்டிட்டேன்னா அப்புறம் காப்பிக்கு என்ன பண்ணுவ நீ அப்படிங்கிற ஆளே பார்க்கலாம். இவாளுக்கு தூக்கி வாரி போடுறது. இவாளுக்கு பெரியவாளுக்கு தெரியாமல் டிகாஷன் லைஸாக அந்த பக்கம் சாய்ச்சி விட்டுட்டா அந்த செடியில் மறைஞ்சு போயிடுது ஃபில்டர். அது உழுந்து சாஞ்சிட்டு டிகாஷன் கொட்டிடுது. பெரியவா அந்த அவசரத்தை தட்டி விட்டுறாரு. ஏன்னா தட்டினா அந்த அந்த பக்கம் போயிடும். டிகாக்ஷன் கொட்டினாலும் பரவாயில்ல, பெரியவாளுக்கு தெரியக்கூடாது. ஏண்டா டிகாக்ஷனை கொட்டிட்டா காப்பிக்கு என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிற. அது மாதிரி இன்னொன்று, பான்ஸ்லேருந்து பிக்ஷாவந்தனமோ என்னமோ வரும். இந்த அவள் வந்து பிக்ஷாவந்தத்துக்கு என்ன பண்ணுவார், பான்ஸ் நாராயணன் பேர் அவர் என்ன பண்ணுவார், நிறைய சாமானை பிக்ஷாவந்தனத்துக்கு வந்து இறக்குவார். இந்த பான்ஸ் நாராயணனை கரெக்ட் பண்ணி காவிப்பொடி வாங்க சொல்லி வந்திருக்கா இவன் மடத்துக்காரன். அவரும் வாங்கிட்டு இந்த சாமானோட சாமானை வச்சா சாமானில் வாசனை வந்துடுமேன்னு முன்னாடி டிரைவர்கிட்ட வச்சுருக்கா, கொடுத்துருக்கு வச்சுருக்கா. நான் வாங்கிக்கிறேன் கடைசியிலன்னு சொல்லியிருக்காரோ என்னமோ தெரியல, அங்கே வச்சுருக்கு. சாமானெல்லாம் பெரியவா முன்னாடி வந்து இறக்குறா. பெரியவா அப்படி பார்த்துட்டு இருக்கா. பார்த்துட்டு அவ்வளோதானா அப்படிங்கிற. அவ்வளோதான், எல்லாமே இறக்கியாச்சு, எல்லாம் பிக்ஷாவதனத்துக்கு நாளைக்கு.
இந்த டிரைவர்கிட்ட இருக்கிற காபி பொடி பொட்டலத்தையும் வாங்கிடும் அப்படிங்கிறா பெரியவா. இந்த காபி பொடி இருக்கே அதையும் வாங்கிடும் அப்படிங்கிறா. எப்படி இருக்கு பாருங்க. எப்படி தான் இவருக்கு தெரியறதோ தெரியாது. அங்கே முன்னாடி இருக்கிற காப்பி பொடி பொட்டலத்தையும் வாங்கிக்கோ, மறந்து போயிடாத அப்படிங்கிறா பெரியவா. இவருக்கு தூக்கி வாரி போடுறது கூட இருக்கிற பாலு மாமா வாளுக்கெல்லாமும் பக்கு பக்குங்கிறது. இவர் எப்படி தெரிஞ்சுட்டாரோ தெரியாது. அவர் நாராயணனை கரெக்ட் பண்ணி வாழெலாம் வந்து காப்பி பொடி வாங்கிட்டு வா, சாமான் சாமான் எங்களுக்கும் சேர்த்து காப்பி பொடி வாங்கிட்டு வான்னா அவரும் சரி காப்பி பொடி வாங்கிட்டு வந்து இவாளுக்கு கொடுக்குறா மடத்துக்கார ஆளுக்கு. அங்கே தனியாக வச்சா அதையும் ஏன் இறக்கல, அதையும் இறக்கிவிடு சாமானோட அப்படிங்கிறா பெரியவா. எல்லா சாமானும் இறக்கியாச்சா, எல்லாம் இறங்கிடுத்தோ அப்படின்றா. எல்லாம் வந்தாச்சுன்ற. காய்ப்பொடி பொட்டில் இருக்கே அதையும் இறக்குன்னா அப்போ எப்படி இருக்கும் அவருக்கு? இந்த மாதிரி இந்த காஃபி பொடி பட்ட பாடு, இந்த காஃபி பட்ட பாடு மடத்தில் அமக்கலமாக இருக்கும். எங்கள் அம்மாவும் மெட்ராஸ் கேம்பெல்லாம் வந்தால் காய்ப்பொடி காஃபி போட்டு எடுத்துன்னு போவாள். மகாபெரிவா இல்லை அப்போது, மகாபெரிவா இருந்தால் ஆனால் மெட்ராஸ் கேம்ப் இல்லை, புது பெரியவா கேம்ப்பு தான். பயந்துட்டே கொடுப்பேன் எங்கள் அம்மா, புது பெரியவா வந்துட போகிறா, பெரியவா வந்துட போகிறா, குடிங்க மாமா அப்படின்ட்டு எல்லாருக்கும் காஃபி கொடுப்பான். இந்த காஃபியை வந்து அப்புறம் அவாய்ட் பண்ண முடியல, என்ன பண்ணுறது, எல்லோரும் குடிக்கிறா. அது வந்து பெரியவா வந்து கண்டும் காணாமலும் இருந்தால், ஆனாலும் பெரியவாளுக்கு காஃபி குடிக்கிறது பிடிக்காது. ஏதோ பெரியவா அனுகிரகத்தில் காஃபியை விட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆப்போகிறது. காஃபி குடிக்கணுங்கிற எண்ணமே வரல எனக்கு, அடியனுக்கு. அது பெரியவாளுடைய அனுகிரகம்தான். ஏதோ நம்ம பெரியவா சொன்னதில் ஒரு விஷயமாவது பண்ணுவோமே, பட்டை விட்டுட்டு காஃபியை விடுவோமே நான் பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கேன் நான். அது எதுக்காக பெருமைக்காக சொல்லலை, மற்றவாளுக்கு ஒரு இதுவாக இருக்கட்டுமே, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டுமே. காஃபியை விடணும்னு நினைக்கிறவா விடுங்கோ, என்னை பார்த்து விடுங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. காஃபியை விட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் தோணவே தோணாது. அதுக்காக சொல்கிறது தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதனால் பெரியவா இந்த காஃபியோட இந்த அனுபவங்கள்லாம் நான் சிரித்து, எனக்கு படிக்கும்போதே ஒரே சிரிப்பு. இன்றைக்கி எனக்கு வாயில் இந்த அபார கருணாச்சிந்தம் சொல்லும்போதே ஒரே சிரிப்பு, தாங்க முடியல எனக்கு. அந்த மாதிரி வழி பண்ணியிருக்கா காஃபி குடிக்கிற வாழைங்கிறத நினச்சா சிரிப்பாக வருது எனக்கு. ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.